வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க்கை மலர் நாள் ஒரு சிந்தனையில் விடுதலைக்கான சிந்தனை. இந்த விடுதலைக்கான சிந்தனையில் நாம் எப்படி தோன்றி எங்கிருந்து வந்தோம், எங்க போறோம் அப்படின்னா, பிரபஞ்சத்திலிருந்து வந்து திரும்ப பிரபஞ்சத்துக்கே போறோம். அது அது எப்படி அப்படின்னும் பொழுது, சூரிய ஒளி கொண்டே இப்பிரபஞ்சத்தில் அனைத்து உயிர்களும் தோன்றியிருக்கிறது. அது எப்படி? அதே போல மழை, இந்த மழை எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னா, அனலாகப்பட்டு பூமியிலிருந்து கடல், இதன் மூலியமாக மேகங்களாகப்பட்டு மழையாகி திரும்ப பூமிக்கு வருது. திரும்ப இந்த பூமியிலிருந்து அந்த அனலாகப்பட்ட நீராவியே மேகங்களாக சென்று திரும்ப மழை வருது. இது போலதான் பிரபஞ்சத்திலிருந்து வந்த நம்ம திரும்ப விண்ணுக்கே சென்றடைகிறோம் உயிர் விடும் பொழுது. அப்போ இந்த கிடையில நம்ம பரிபூர்ணம் அடைந்து நம்ம உயிர் விடும் நிலையில நல்ல விடுதலை பெறோமா அப்படின்னா, இதுக்கிடையில பார்த்தோம்னா நம்ம கிடையில பல குணாதிசயங்கள் நம்ம கிட்ட வந்துடுது. அதாவது எண்ணத்துல பழக்க வழக்கங்கள், வஞ்சம், சினம், கோபம், ஆசை, பேராசை, புகழ்ச்சி, இதுக்கெல்லாம் நம்ம அடிமையாயிரும். அப்ப இதுலெல்லாம் அடிமை பெற்று இருக்கும் பொழுது நம்மளுடைய விடுதலை பரிபூர்ணமா அடையுமா அப்படின்ற ஒரு கேள்வி. அதுக்குதான் மகரிஷி அவர்கள் ஒரு சிறந்த நல்ல முறையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது உங்ககிட்ட இருக்கிற பழக்கங்கள் எல்லாம் எனக்கு கொடுத்துருங்க, நீங்க நல்ல என்கிட்ட இருக்கிற நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் கொண்டு போயிடுங்க. அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சிம்பிளான நல்ல உடற்பயிற்சி, காயகல்பம், தவம், சிந்தனைகள், இதெல்லாம். அப்ப நம்ம இதெல்லாம் கூட செய்யறோம். ஆனா நம்மள ஒரு புகழறது போதோ எல்லாவது யாராவது ஒரு இது சொல்லும் போது நம்ம திரும்ப அந்த புகழ்ச்சிக்கு அடிமையாயிரும். இப்போ அடிமையாகும் போது நம்ம கிட்ட இருக்கிற அந்த கருமையத்துல அந்த கலங்கங்களை சேர்த்துக்கிறோம். அப்ப நம்ம பரிபூர்ணமா விடுதலை அடையிறோமா அப்படி. அப்ப இதுல இருந்தெல்லாம் பரிபூர்ண விடுதலை அடையணும் அப்படின்னா, ஈர் உயிர் ஒன்று சேர்ந்து தந்தை தாய் ஈர் உயிர் சேர்ந்துதான் நம்ம ஒரு பிறப்பா வந்திருக்கோம். இந்த பிறப்புல இருக்கும் பொழுதுதான் நம்ம கிட்ட இந்த பழக்க வழக்கங்கள் திரும்ப திரும்ப வந்து நம்ம அடிமையாயிரும். அப்ப இது பரிபூர்ணமா நம்ம கிட்ட இருந்து போகணும் அப்படின்னா குருவழி மகான், அதாவது தீட்சை மூலியமா நம்ம குருவழி மூலியமா பிறக்கிற அந்த பிறப்பு மூலியமாவே நம்ம பயனடைஞ்சு அது மூலியமாவும் ஃபாலோ பண்ணோம்னா நல்ல உடற்பயிற்சி, நல்ல காயக்கல்பம், தவம், நல்ல சிந்தனைகள், இதை திரும்ப திரும்ப நம்ம செய்யும் போது நமக்குள்ளவே இருக்கிற அந்த எண்ணங்களை அகற்றி எது எக்காலத்திலும் புகழ்ச்சிக்கோ வேற எந்த ஒரு ஆசைக்கோ நம்ம அடிமைப்படாம இருந்து நம்ம கருமையத்தை கலங்கங்களிலிருந்து பெற்று காப்பாற்றி நம்ம தூய்மை பெற்று பரிபூர்ண விடுதலை பெறத்துக்கு தவம், சிந்தனைகள் இதுவே. தவம் செய், தவம் செய், தவம் செய் மனமே. தவம் செய்தால் விரும்பியதையெல்லாம் அடையலாம், விடுதலை பெறலாம். வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள்.